சிவகங்கை மண்டல செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஆற்றல் மிகு தோழர் தா மாலின் அவர்களை கண்டன உரையாற்ற அழைக்கிறேன்.
தமிழ் தேசிய இயக்கத்தின் ஒற்றுமையும் சீர்குலைக்கும் சாதிய வன்கொடுமையை கண்டித்தும் சாதி மதவெறி அமைப்புகளை தடை செய்ய வலியுறுத்தியும் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் ஆற்றல் மிகு கள போராளி தோழர் நிலவரன் அவர்களே, இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் தோழர் விடுதலை செல்வன் அவர்களே, வைரக்கண்ணன் அவர்களே, கபிலன் அவர்களே, சேகன் அவர்களே, இந்த நிகழ்வில் எனக்கு பிறகு கண்டன உரையாற்ற இருக்கும் தோழமை கட்சி நண்பர்களே, எனக்கு முன்பாக உரையாற்றிய தோழமை இயக்க தோழர்களே, என்னோடு வருகின்றிருக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியின் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் ஒத்தக்கடை ஆர்வம் அவர்களே, இளைஞர் எழுச்சிப்பாசுடைய தொகுதி அமைப்பாளர் அண்ணன் கல்லுமேடு அழகுமணி அவர்களே, தம்பி ஜீவா அவர்களே, எண்ணிக்கையில் கம்மியா இருந்தாலும் கருத்தை வலிமையாக கேட்டுக்கொண்டிருக்கும் தாய்மார்களே, பெரியோர்களே, வியாபார பெருங்குடி மக்களே, உளவுத்துறை நண்பர்களே, இன்றைக்கு தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு பிரச்சனையை முன்னெடுத்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. சாதி எவ்வளவு மோசமான மனநோய் என்பதை இன்றைக்கு தோலுரித்து காத்துக் கொண்டிருக்கிறோம். சாதி வெறியர்கள் ஒரு காலத்தில் நாற்பது வயதுக்கு ஐம்பது வயதுக்கு மேலே மேலே இருந்தார்கள். இன்றைக்கு சாதி உணர்வு பிஞ்சு குழந்தைகளுக்கு ஊட்டப்படுகிறது. அவர்கள் போட்டிருக்கும் டிஷர்ட் இருந்து சாதி வருகிறது. அந்த சாதி தலைவருடைய படங்களை குறித்த பணியன்கள் அணிந்து கொண்டு முகநூல் பக்கங்களில் பார்த்தால் அவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது. படிக்கின்ற குழந்தைகள் முதல் கல்லூரி மாணவர்கள் வரை அப்படிப்பட்ட உடை அணிந்து கொண்டு கையில் அருவாளோடு முகநூலில் பதிவு செய்கிறார்கள். வேதனையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறார்கள் தோழர்கள். நான் இரண்டு செய்தியை சொல்லி விடை நிறைவு செய்கிறேன். ஒன்று, சமீபத்தில் புல்லட்டில் போனதற்காக மேலப்பிடாவூர் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி ஐயாசாமி ஐயாசாமி புல்லட்டில் போனான், அங்குள்ள சாதி வெறியர்கள் அவனை வெட்டினார்கள் என்ற செய்திதான் இன்றைக்கு நாடு அறியும். ஐயாசாமியை வெட்டிய அந்த சாதி வெறியர்கள் இதற்கு முன்னால் சொந்த சாதியில் இருக்கும் ஒரு பெண்ணை பலாத்காரம் செய்து ரேப் செய்தார்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும்? உளவுத்துறை குறிப்பெடுத்துக் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய மன நோயாளிகளாக சாதி வெறியர்கள் இருக்கார்கள். தன்னுடைய சொந்த சாதி பெண்ணை முள்ளுக்காட்டு கொண்டு கொண்டு போய் கற்பழித்தார்கள். மிக மோசமான கொடூரமான செய்தி. அந்த ஊரில் நேரடியாக சென்று அகமுடைய சமூகத்தைச் சேர்ந்த பெண்களிடம் கேட்டு தெரிந்த செய்தி இது. உளவுத்துறை குறித்து குறித்து குறித்துக் கொள்ளுங்கள். அவ்வளவு வேதனையா இருக்கு. சின்ன சின்ன சிறுவர்கள் மோசமான பழக்கத்திற்கு அந்த சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கிராமத்தில் இருக்கிறார்கள். பதினஞ்சு வயதிலிருந்து இருபது வயசுள்ள இளைஞர்கள் சிறைச்சாலைக்கு செல்கிறார். சொந்த கிராமத்தில் ஒரு சாதி மதம் வழக்கில், ஆனால் சிறைச்சாலை சிறைச்சாலை அவரை மிகப்பெரிய சாதிய தலைவராக உருவாக்கிறது. எச்சரிக்கை உளவுத்துறைக்கு. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்படி பேசுவோம், பேசி நடந்து போயிட்டே இருப்போம். ஆனால் தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு என்பது இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் மிக மோசமான நிலைக்கு உள்ளாகும். எச்சரிக்கையோட சொல்றோம். சென்னையில ஒருத்தர் ஒரு செயின் வைக்கிறான், ஒரு மணி நேரத்தை காவல்துறை பிடிக்குது ஏர்போர்ட்ல வச்சு. ஆனால் வேங்க வயல்ல குடிக்கிற நீரை மலத்தை கலக்கிறான். இரண்டு ஆண்டுதான் சிபிசிஐடி விசாரணை, அதுலயும் பாதிக்கப்பட்டவன் குற்றவாளி. எவ்வளவு கேவலமான போலீஸ். விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தான் இருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த கூட்டணியில் தான் இருப்போம். ஆனால் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது நடக்கிற வன்கொடுமைகளை தோலுரித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். வேங்கைவயல் பிரச்சனையை முதல் முதலில் வெளியே கொண்டு வரும் விடுதலை சிறுத்தைகள், அதை முதல் முதலில் செய்தியாக்கிய மாறி நான் தான் செய்தியை வெளியே கொண்டு வந்தேன். வேங்கைவயல அந்த பகுதியை சேர்ந்த ஐயா முருகனும் எங்க கட்சியுடைய ஒன்றிய செயலாளரும் கரெக்டா பார்க்க போறாங்க. செய்தியை நான் போன்ல கேட்கிறேன். உடனே தலைவர்கிட்ட சொல்லி அடுத்த நொடியே தமிழகத்துல பெரிய செய்தியாக்கி விட்டோம். அதே மாதிரிதான் மேலப்பிடவர் ஐயசாமி மதுரைக்கு ஜிஎஸ்டிக்கு வரான். ஜிஎஸ்டி இருக்க பத்திரிகை வர சொல்றேன், எல்லா பத்திரிகை செய்தியும் ஆக்குறோம். விடுதலை சிறுத்தை கட்சி, அது சின்னத்துறையா இருக்கட்டும், இன்றைக்கு நடந்த தேவேந்திரராஜா இருக்கட்டும், எந்த வன்கொடுமை நடந்தாலும் முதல் ஆளாக நிற்பது விடுதலை சிறுத்தை கட்சி. தோழர்கள் சில பேர் சொன்னாங்க கூட்டணினால ஏதோ அப்படின்னு.
அப்படிலாம் கிடையாது. ஏனென்றால் விடுதலை சிறுத்தை இயக்கம் இன்றைக்கும் சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்து களமாடுகின்ற ஒரு பேர் இயக்கம் என்பதை உளவுத்துறைக்கு தெரியும். நான் ஏன் சிறைச்சாலை சொல்றேன்னா, சிறையில இருந்தா இங்க ஆபரேட்டா உருவாகுது. சிறையில இருந்தா செல்போன் இருக்கு, சிறையில எல்லா கைதிட்டையும் சிறையில இருக்க அத்தனை சிறைவாசிகளும் செல்போன் வச்சிருக்க ரவுடிகள், முக்கியமான கூலிப்படை தலைவர்கள். அதை ஆபரேட் செய்யறதா வெளியே கொலை நடக்குது. பதினஞ்சு வயசுல சிறைக்கு போற ஒருத்தன் சிவகங்கை மாவட்டத்திலிருந்து அது சிறைக்கு போன தன்னை சாதி தலைவராக உருவாக்கி சிறையிலிருந்து ஆபரேட் பண்றான். பல கொலைகள் நடக்குது சிவகங்கை மாவட்டத்துல. அப்படிதான் மதுரையிலையும் தமிழக தென் மாவட்டம் முழுக்க நடக்கிற பல்வேறு கொலைகள்ல சிறைச்சாலையில் இருந்தால் செய்தியே போகுது. இதை ஏன் சொல்றோம்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குற்றவாளி ஆக்க விரும்பல. குறிப்பா சொல்லணும்னா முக்குலத்தோர் சமூகத்தை நாங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் அவர் குற்றம் சாட்டப்படுவ சொல்லல. ஒரு சிலர் செய்த தவறு அந்த சமூகத்தையே குற்ற சமூகமாக பார்க்க வைக்குது. அதான் வேதனையா இருக்கு. ஒரு சில ரவுடிகள் செய்தது ஒட்டுமொத்த சமூகத்தையுமே குற்ற சமூகம் பார்க்க வைக்குது. எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கு. ஒரு காலத்துல மதுரை மண்ணுன்னா நட்புக்காண்டி கொலை செய்வான் இருக்கும், நட்புக்காண்டி உயிரை கொடுப்பான் இருக்கும். ஆனால் இன்றைக்கு சாதிக்காக, வீணா போன சாதி வெறிக்காக சின்ன சின்ன படுகொலைகளை பெருசாக்கி இன்றைக்கு தென் மாவட்டத்தை பதட்டமாக்கிட்டாங்க. தீபக் ராஜா தம்பி, அவன் செத்தன பத்தாயிரம் பேரு ஒரே நேரத்தில் கூடுறாங்க. பத்தாயிரம் பேரு அவன் இறப்புக்கு. அவன் கடைசியில் புதைக்கப்படும் போது அவன் அந்த உடல் மீது வைக்கப்பட்ட புத்தகங்களை பார்க்கிறோம். போராளியுடைய புத்தகங்களை வைத்தார்கள். ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட சமூகம் அரசியலாக்கப்பட்ட சமூகமாக மாறியிருப்பது என்பது எடுத்துக்காட்டுதான் தீபக் ராஜா உடல் மீது வைக்கப்பட்ட புத்தகங்கள். ஆனால் இன்றைக்கு சாதி ஆதிக்க வெறியர்கள் எப்படி இருக்காங்க? கஞ்சா காலையிலே சாராயம் விற்க ஆரம்பிச்சுறான். காலையிலே நீங்க மாட்டுத்தாவணை எடுத்துங்க, மாட்டுத்தாவணை காலையிலே சாராயம் விற்கிறான். இது போலீஸ் தெரியாதா? இல்ல ஒத்த கடை வச்சுக்க, ஒத்த கடையில இங்க பகல்ல சாராயம் விடுறது காவல்துறை தெரியாதா? ஒத்தமுறை காவல்துறை தெரியாதா? உளவுத்துறை தெரியாதா? எவ்வளவு கேவலமா நடக்கிறீங்க. ஆனால் இதையெல்லாம் கண்டித்து ஒரு போராட்டம் நடத்தினா எங்கள் மீது பொய் வழக்கு, எங்கள் மீது எதனாச்சும் ஒரு வழக்க போட்டே ஒட்டுமொத்த வழக்கு ரிமாண்ட் பண்றது.
இன்னைக்கு உளவுத்துறை வந்து மிக மோசமாக செயல்கள் என்பதற்கு வேங்கைவயல் உதாரணம். இன்னைக்கு தன் தென் மாவட்டத்தில் நடந்த அத்தனை படுகொலைகளுக்கும் உளவுத்துறை காரணம். உளவுத்துறை இருக்கா இல்லைன்னு தெரியல. நீங்க இங்க ஒரு ஐம்பது பேர் உட்கார்ந்துருக்கோம். இங்க பாருங்க, T branch, C B C I D, S I T, S I U எல்லா உளவுத்துறையும் நிக்கிறீங்க நெட்டா. இங்க ஐம்பது பேர் தான் இருப்போம். இந்த கண்காணிப்பை நீங்க வந்து எங்களை படுகொலை செய்யறவன, எங்களை சாதி வன்கொடுமை செய்யறவனை கண்காணிச்சீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்குமா? தமிழ்நாட்டில் வருமா சொல்லுங்க? இன்றைக்கு நாங்க பேசிட்டு போறோம், எல்லாமே சமூக செயல்பாட்டாளர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய எச்சரிக்கையோட தேவை இருக்கு. கூலிப்படை கலாச்சாரம் உருவாயிருச்சு. அந்த கூலிப்படைக்கு தலைவராக இருக்கிற சாதிய தலைவர்கள். இதுதான் ஆபத்தான அரசியல். இந்த அரசியலை கண்டிச்சுதான் இந்த கூட்டம் நடக்குது. இது பொதுமக்கள் சொல்றோம், பொதுமக்கள் தான் உணர்ந்துக்கணும். நீங்க ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்காண்டி பேசுற நினைச்சிடாதீங்க. இது உங்கள் பாதுகாப்பு கருதிதான். ஏனென்றால் இன்றைக்கு ஒரு யுவராஜ் பரோல வந்து ஒட்டுமொத்த கவுண்டர் சமூக முதலாளிய மிரட்டிக்கிட்டு இருக்கான். இது யாருக்கும் தெரியாது. உளவுத்துறை குறிப்பிட்டு இதையும் சொல்றேன், ஒட்டுமொத்த கவுண்டர் முதலாளிகளை யுவராஜ் மிரட்டி பழகிட்டு இருக்கான் சிறைக்குள்ள இருந்து. அவன் மூணு செல்போன் இருக்கு. மூணு செல்போன் வச்சு கவுண்டர் முதலாளிகளை கூட மிரட்டி காசு கேட்கிறான். இது எவ்வளவு பெரிய ஆபத்தான அரசியல். அப்ப இது யார சொல்றோம்னா, நீங்கள் ரவுடிகளை கொண்டாடுறது தான் ஆபத்துங்கிறோம். யுவராஜ் போன்ற ரவுடிகளை பரோல தப்புங்கிறோம். ஒரு நாள் பரோல் தான். ஆனால் இதே சாமானிய இஸ்லாமிய சிறைவாசிகள் பரோல வந்தா அந்த குடும்பத்தை நீங்க என்ன சின்னப்படமாக்குறீங்க? என்ன சின்னப்படமாக்குறீங்க குடும்பத்தை? ஐம்பது போலீஸ், நூறு நூறு எஸ்கார்டு, எல்லா அதிகாரிகள் வீட்டுக்கு முன்னாடி போட்டு அந்த குடும்பத்துல ஒரு மணி நேரம் கூட பேச மாட்டீங்க. இஸ்லாமிய சிறைவாசிகளை பரோல வரவங்க அவன் தண்ணி குடிச்சா கூட தண்ணியை குடிக்க பாக்குறீங்க. ஆனா ஒருத்தன் பரோல வர்றான், ஒட்டுமொத்த ஊடகங்களை கையில வச்சுக்கிறான், எல்லா ஊடகங்களும் பத்தி பேச வச்சுக்கிட்டான். இது எவ்வளவு பெரிய ஆபத்தான அரசியல், இது எவ்வளவு பெரிய கலாச்சாரம், மோசமான கலாச்சாரம். நீங்க ஊடகங்கள்ல எதை பேசுறதே பேச மாட்டான், உட்கார்ந்துக்கிட்டு ரவுடிகளை புகழ்ந்து பேசுறாங்க, ரவுடிகளை புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு சாதி வெறி மனோநோயாளிங்க யுவராஜ், அவரை கொண்டாடுறாங்க சமூகம். எவ்வளவு அயோக்கியத்தனமா இருக்கும். இது ஆபத்தான அரசியல். உளவுத்துறை குறிப்பெடுத்துங்க, பரோல வரவனை கண்காணிங்க. பரோல வரவனுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவனை பரோல விட்டீங்கன்னா இன்னும் தமிழ்நாட்டில் பல கோவில செத்து போயிடுவான்.
உண்மை நடக்கும். தென் மாவட்டத்துல தொடர்ந்து பதட்டமான சூழல் தான் இருக்கும். ஏனென்றால் சாதி வெறியர்கள் ஏதோ தலித் இளைஞர்கள் அடிச்சிட்டு இருக்காங்க, கல்லூரி மாணவர்கள் அடிச்சிட்டு இருக்காங்க, பள்ளி மாணவர்கள் அடிச்சு பார்க்க கூடாது, பார்த்துட்டு இருக்கீங்க. இதே தலித் இளைஞர்கள் எதிர்த்து அழிச்சா தமிழ்நாடு என்ன ஆகும்? உளவுத்துறைக்கு சொல்றோம், தலித் இளைஞர்கள் திருப்பி அழிச்சா என்ன ஆகும்? தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் இப்படி நடந்தா என்ன ஆகும்? எவ்வளவு பெரிய ஆபத்து உருவாகும்? சட்டம் ஒழுங்கு சீர்குலையாதா? போலீஸ்க்கு வேலை கொடுக்காம இருக்கோம். எச்சரிக்கையோட சொல்றோம், போலீஸ்க்கு வேலை கொடுக்காம இருக்கோம். தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ்நாடு மீட்சி படை, நக்சல்பாரி இயக்கங்கள் இதெல்லாம் இன்னைக்கு இல்லாம ஜனநாயக ரீதியா போராடிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு வேலை இல்லாம இருக்கு. சும்மா பொதுக்கூட்டத்தையும் ஆர்ப்பாட்டம் கண்காணிச்சுட்டு இருக்கீங்க. அடுத்த தலைமுறை இதே நிதானத்தில் இருப்பாங்க சொல்ல முடியாது. எச்சரிக்கையோட சொல்றோம். காவல்துறை உளவுத்துறை புரிந்து கொண்டு சாதியவாதிகளை கொட்டத்தை அடக்குங்கள். மேலப்பிடாத தகசாமி அந்த குற்றவாளி குண்டத்தட்டு போட்டு கொடுப்பதாது இன்னும் பதிமூணு பேரு அந்த வழக்குல சேர்க்கணும். அவங்க அம்மாவை அவங்க சித்திய ஓட ஓட வந்து வெட்ட விட்டுருக்கான். ரெண்டு எஃப்ஐஆர் போடியா சொன்னோம்னா போட மாட்டான். அந்த டிஎஸ்பி ரெண்டு எஃப்ஐஆர் போடியா வீட்டு அடிச்சு வரைக்கும் இருக்கா, இவனை ரோட் போட்டு வெட்டியிருக்கா, அவங்க சித்திய ஓட ஓட விரட்டிருக்கான். அங்க ஒரு அகவுடைய அம்மா தான் அந்த அவங்க சித்தியை உள்ள வச்சுக்கிட்டு பையன் விரட்டி இருக்கு, மற்ற ஓடு விளையாண்டு இருக்கு. அப்ப ரெண்டு எஃப்ஐஆர் போடணும், ஒரு மூணு எஃப்ஐஆர் போடணும். ஏன்னா அவங்க சித்தியை வச்சிருக்காங்கல்ல. ஆனா காவல்துறை போட மாட்டான். ஒரு எஃப்ஐஆர் முடிச்சுட்டாங்க அந்த வழக்கை. இது எவ்வளவு அழிக்கத்தனமான காவல்துறை என்பதற்கு நிறைய எடுத்துக்காட்ட சொல்லிக்கொண்டே போகலாம். எச்சரிக்கையோடு சொல்றோம், தலித் இளைஞர்கள் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தலித் இளைஞர்கள் எழுந்தால் தென் மாவட்டம் தாங்காது என்று சொல்லி எச்சரிக்கையோடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.